ஸோ இப்போ பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்து ஆளும் திமுகவை பயங்கரமா விமர்சனம் வைக்கிறாரு, குற்றச்சாட்டு வைக்கிறாரு, ஊழல் வழக்கெல்லாம் சொல்லியிருக்காரு, dmk files எல்லாம் வெளியிட்டிருக்காரு. ஆனா இதுக்கு முன்னாடி பார்க்கும்போது dmk அண்ட் bjp வந்துட்டு அலைன்ஸ்ல பார்லிமெண்ட் எலெக்ஷனை வந்துட்டு ஃபேஸ் பண்ணியிருக்காங்க. ஃபியூச்சர்ல இது வாய்ப்பு இருக்கா சார், dmk bjp யோட சேரும்னு நினைக்கிறீங்களா?
ஏன் இருக்கக்கூடாது? அது வந்து திமுக என்பது ஒரு அமைப்பு. அது வந்து தலைவர்களோட தரங்களை பொறுத்து திமுக வந்து கட்சியோட கூட்டணிகள் மாறும். திமுக இருக்கவங்க, திமுக இருக்க சிலர் ஒரு சிலர் தவறு பண்றாங்கன்னா திமுகவே வெறுக்கணும்னு அவசியம் இல்லையே. அதனால வந்து கூட்டணிகள் வந்து வைக்கிறதுல அது கணக்கு கிடையாது.
அது எப்படி நீங்க சிம்பிளா சொல்ல முடியும்? அதாவது அடிக்கடி பாஜகவை சேர்ந்த தலைவர்கள் வந்துட்டு திமுகவை ஆட்சியில இருந்து மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்தமா கட்சியே அகற்றணும் அப்படின்ற அளவுக்கு பேசுறாங்களே.
ரெண்டாயிரத்தி ஆறுல நீங்களே அதுக்கு தான் பதில் சொன்னீங்களே. ரெண்டாயிரத்தி ஆறுல கூட்டணி வச்சிருந்தோம் வாஜ்பாய் தலைமையில, நமக்கு தலைவர் அங்க பிரதமரா இருந்தப்ப ரெண்டாயிரத்தி ஆறுல கூட்டணி வச்சிருந்தோம். மீண்டும் வந்து அந்த கூட்டணிகள் வந்து மலர்றதுக்கோ இல்லைன்னா மீண்டும் வந்து வளர்றதுக்கோ நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அது வந்து அரசியல்ல வந்து எதிர் எதிர் கொள்கைகள் இருந்தாலும் கூட்டணின்னு வர்றப்போ அந்த நேரத்துல இருக்க குறிக்கோள்களை கொண்டு அது கூட்டணிகள் அமையும். என்ன குறிக்கோளை கொண்டு நம்ம போறோமோ அந்த குறிக்கோளை கொண்டு கூட்டணிகள் அமையும்.
அப்போ தமிழக மக்கள் வந்து மதிப்பாங்களா தமிழக பாஜகவை ஒருவேளை கூட்டணி வச்சா? ஏன்னா இன்னைக்கு வந்து அவ்வளவு விமர்சனம் முன் வச்சுட்டு பாஜக என்ன தீம்பு திரும்ப வந்துட்டு திமுகவோட கூட்டணி வைக்கிறாங்களேன்னு ஒரு விமர்சனம் பெருசா வருமே.
ஏன் நாங்க அதிமுக கூட கூட்டணி இருக்கப்ப அதிமுக விமர்சனம் பண்ண தானே செஞ்சிருக்கிறோம். அதுதானே எங்களுக்கு இன்னைக்கு பிளஸ்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட கழகத்துடைய எம்எல்ஏக்கள் என்று சொல்ல முடியும். எனக்கும் கடு சொற்கள் வரும். சி வி சண்முகத்தை பத்தி நானும் சொல்லலாம். சி வி சண்முகன் ஆறு மணிக்கு மேல ஒரு மாதிரி பேசுவாரு, சாயந்தரம் ஆறு மணிக்கு முன்னாடி ஒரு மாதிரி பேசுவார். அதெல்லாம் நான் சொல்ல விரும்பல. அதனால நேர்மையை பத்தி சி வி சண்முகம் அவர்கள் எனக்கு பாடம் எடுக்கிறார். அவருக்கு மந்திரியா இருக்கும்போது என்னென்ன பண்ணாருன்னு எனக்கு தெரியும். அதுக்குள்ள நான் போக விரும்பல. என்னை பொறுத்தவரை என் நேர்மையை கொச்சப்படுத்தினா யாராக இருந்தாலும் நான் விட மாட்டேன். தன்மானம் அப்படியே ஒட்டி கூறி குழஞ்சு அப்படி அடிபணிஞ்சு போக வேண்டிய அவசியம் எனக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் தொண்டருக்கும் கிடையாது. இது சுயமரியாதை இருக்கக்கூடிய கட்சி. யாருடைய காலில் விழுந்து அந்த கட்சியில் இருக்கக்கூடிய தலைவர்களோ தொண்டர்களோ இங்க இல்லை. கூட்டணி முக்கியம். நானும் கூட்டணியில வந்து இல்ல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த கருத்துக்கள்லாம் ஏத்துக்கல, மும்மொழி கொள்கை ஏத்துக்கல, பாரதிய ஜனதா கட்சிக்கு விரோதம் சொல்ல சொல்ல மாட்டேன். அது அவங்க கொள்கை, இது எங்க கொள்கை. அடிப்படையில் நாங்க சொல்றதெல்லாம் பிஜே ஏடிஎம்கே ஏத்துக்கணும், ஏடிஎம்கே சொல்றதை நான் ஏத்துக்க, நான் கட்சியை மெர்ஜ் பண்ணிட்டு போயிடலாமே. கூட்டணியில் இருந்தால் கொள்கை மாறுபாடுகள் இருக்கும். அதற்காக அடிமையாக இருக்க வேண்டும் என்று நினைத்தால் இருக்க முடியாது.
நாங்க வந்து திமுக கூட கூட்டணி இருக்கோம், அதிமுக கூட்டணி இருக்கோம், அதனால வந்து அவர் தவறு செஞ்சா பாத்துட்டு இருப்போம்னு கிடையாது. அதான் அண்ணாமலை தலைவர் அண்ணாமலை வந்து அழகா செஞ்சிருக்காரு. அதிமுகவோட கூட்டணி இருக்கப்பவுமே அவர்கள் செய்த தவறுகளை சுட்டி காட்டதான் செய்யறோம். அது யாரா இருந்தாலும் செய்வோம். அது அதிமுக காரங்கன்றதுனால அதிமுகவே நாங்க சொல்ற மாதிரி கிடையாது. அதிமுக இருக்கக்கூடிய சில நபர்கள் தவறு செஞ்சா சுட்டி காட்டுவோம். திமுக கூட்டணி வச்சிருக்கப்ப திமுகவை சுட்டி காட்டுவோம். அதை பத்தி கூட்டணி பத்தி அப்ப கவலைப்பட மாட்டோம்.
தேர்தல் வரக்கூடிய இந்த ஒரு சமயத்துல எப்படி ஒரு கருத்தை நீங்க சொல்லிருக்கீங்களே, இது எப்படி பாக்குறது?
தேர்தல் வருதோ தேர்தல் வரலையோ கூட்டணிகள் வந்து கூட்டணி தர்மங்களோ அல்ல கூட்டணி கால்குலேஷனே வேற. இப்போ உதாரணத்துக்கு வைகோ எடுத்துக்கோங்க, திருமாவளவன் எடுத்துக்கோங்க.
இல்லைன்னா வந்து இதே காங்கிரஸே எடுத்துக்கோங்க, இல்ல இதே திமுகவே எடுத்துக்கோங்க. ஈழத்தமிழர் பிரச்சனைக்கு அப்புறம் வந்து இவங்க யாரும் வந்து காங்கிரஸை வந்து ஒரு மூன்றாம் நபர் தர நபர் மாதிரி பார்த்து இனிமே சேரவே மாட்டோம், கூட்டணி சேர மாட்டோம்னு சொன்னாங்க. திருமாவளவன் வந்து என் புணம் தான் வந்து கூட்டணி வைக்கணும்னாரு திமுக கூட. வைகோ வந்து இவர்கள் தான் வந்து மிகப்பெரிய இன துரோகின்னு சொன்னாரு. இன்னைக்கு கூட்டணியில் இல்லையா?
இந்தியா என்கின்ற நம்முடைய கூட்டமைப்பு, சகோதரர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் கலந்து கொண்டார்களே, அந்த கூட்டமைப்பு இந்த இந்தியா என்கிற அவர்களுடைய முயற்சியை முறியடிக்க வேண்டும். அதற்கு தேர்தலுக்கு இப்பொழுதே தயாராக வேண்டும் நீங்கள்.
திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான இந்த கூட்டணி கடந்த ஐந்தாண்டு காலமாக தொடர்ச்சியாக பல்வேறு போராட்ட களங்களில் கைகோர்த்து நின்றிருக்கிறோம். தொடர்ச்சியாக ஐந்தாண்டு காலம் நாங்கள் கைகோர்த்து பயணித்து வந்திருக்கிறோம். பொதுமக்களிடையே நாங்கள் இணைந்து செயல்படுகிறோம் என்பதை நிறுவியிருக்கிறோம். ஒரு நல்ல நோக்கத்திற்காக தொலைநோக்கு பார்வையோடு இந்த பத்து கட்சிகளும் கைகோர்த்து களமாடி இருக்கிறோம் என்கிற ஒரு நிலையில் இந்த அணி எந்த வகையிலும் சிதறிவிடக்கூடாது என்பதுதான் எங்களின் விருப்பம், நோக்கம்.
சோ அதை மக்கள் ஏன் ஏத்துக்கிறாங்கன்னா, அந்த நேரத்திற்கு அந்த இடத்திற்கு கொடுக்க வேண்டிய அழுத்தத்திற்காக ஏற்படும் வேறு கூட்டணிகள் மாற்றங்கள் ஏற்படலாம். அதற்கப்புறம் சாதாரணமாக அது வந்து ஏற்றுக்கொள்ளப்படும். ஜனங்களே வந்து அது அந்த பிரச்சனை, இது இஷ்யூ பேஸ் இதுதான். இந்தியா பாகிஸ்தான் கிடையாது, இது ஒண்ணும் இந்தியா பாகிஸ்தான் கிடையாது, என்னோட எதிரி நாடு கிடையாது.
உங்க கருத்துப்படி பார்த்தா அப்போ மதிமுகவும் விசிகாவும் பாஜகவோட ஒண்ணு சேர்த்து சொல்லலாமா? ஒன்னா?
தோழர் திருமாவளவனோ இல்லைன்னா வைகோவோ ஏற்கனவே எங்களோட ஒன்றுபட்ட கருத்தியல்ல இருந்து ஒன்றுபட்ட கருத்துக்களை சுமந்து அவர்கள் எங்களை பெருமையாக பேசி எங்களை பாராட்டி சீராட்டி வந்தவங்க தானே அவங்க. எங்க கூட வரமாட்டாங்கன்னு ஒண்ணும் கிடையாது.
ஓ, அப்ப இந்த வர தேர்தலில் வந்துட்டு விசிகா உங்களோட கூட்டணி வைக்க கூட வாய்ப்பு இருக்கு பாஜகவோட.
யார் தேசியத்தை பேசுறாங்களோ, யார் தெய்வீகத்தை ஏத்துக்கிறாங்களோ எல்லாருமே பாஜகவுக்கு கூட்டணி தான். அது வந்து என்னைக்குமே நாங்க சொல்றது தானே, அது வந்து தப்பு தப்பே கிடையாது.